நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். சூரிய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு ராசி வாரியாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சூரியன் நான்காம் இடத்துல இருந்து வந்தாருங்க. இப்ப சூரியன் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாம் இடத்துக்கு வராருங்க. இது தெளிவான அமைப்புங்க. புத்தி தெளிவாகும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அறிவு சம்பந்தப்பட்டதுங்க. உங்களோட புத்தி தெளிவாகும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பேர் புகழ் கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டம். நீண்ட நாள் பிரச்சனை இந்த சமயத்துல உங்களுக்கு முடிவுக்கு வர்றதுக்கான ஒரு நேரம் இருக்க போகுதுங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு இந்த சமயத்துல சாதகமாக மாறுறதுக்கான காலமா இருக்குங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதத்தாலையும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தாலையும் இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்களை கொடுக்க போகுதுங்க. சரிங்க, எங்களுக்கு பண வரவு எங்க எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அதுவும் ரெண்டாம் அதிபதி சனியா இருக்கிறனால உங்களுக்கு சனி கொடுக்கறது ஸ்லோவா இருந்தாலுமே அந்த பணம் உங்களுக்கு கட்டாயம் பயன்படும். அது சொத்தா மாறக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம பதினோராம் இடம் பணவரவை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாலாம் இடத்துல இருக்கிறனால வீடு, வண்டி, வாகனம், நிலம், அதன் மூலியமாக பண வரவு, தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதன் மூலியமாக பணவரவு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த சூரிய பயிற்சி சாதகமாக இருக்குங்க. சரிங்க, திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதாவது ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு தாய் வழி சொந்தத்தின் மூலியமாகவும் இல்லை தாய் வழி சொந்தத்தில் ஏதாவது வாழ்க்கை ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மூலியமாக உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. காதல் திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கை கொடுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி மறுமணத்திற்காகவும் காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இது மறுமணம் மனசுக்கு பிடிச்சவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்க, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாணவர்களோட நினைவாற்றல் அதிகரிக்கும். அதாவது படித்த விஷயத்த மனசுக்குள்ளே நிறுத்துற நிறுத்தக்கூடிய அந்த தன்மை இந்த மாதம் இந்த சூரிய பயிற்சி அவங்களுக்கு ரொம்பவே சாதகமாக மாற்றி கொடுக்குங்க. போட்டித் தேர்வில் எழுதுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண் கிடைக்கிறதுக்கும், நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்காக அவங்க இப்போ கடுமையாக உழைக்கிறதுக்கான ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கோங்க, திரும்ப நம்ம நாட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கான நேரம் எனக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு, சொந்த நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர்றதுக்கான சூழல் ரொம்பவே சூப்பருங்க. சரிங்க, எங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தொழில் ஸ்தானத்தில் கடந்த ஒரு நாலஞ்சு மாசமாக கேது உட்கார்ந்துருக்காருங்க. அப்போ கேது உட்காந்துட்டு தொழிலில் நீங்கள் நினச்ச விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல ஒரு தடை இருந்துக்கிட்டே வந்துச்சுங்க. தொழில் சுமாராதாங்க இருந்திருக்கும். ஆனால் இப்போ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருதுங்க. அந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தொழிலை விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கும், பாடல் ஆசிரியர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரிங்க, எங்கள் குடும்பம் எப்படி இருக்கும், எங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும். தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைகிட்ட மனம் விட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசுறது, அவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். சரிங்க, சொத்துக்கள் விஷயம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்க போகுது. சொத்துக்கள் வாங்க ஒரு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், வாழ்க்கை துணையோட சப்போர்ட் அவங்க மூலியமாக ஒரு பண வரவு உங்களுக்கு வந்துட்டு சொத்துக்கள் வாங்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரிங்க, பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களோட தொழில், அதாவது சுய தொழில் பண்ணக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதேமான உத்தியோகத்தில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த எஃபர்ட்கான பலன் கட்டாயம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறதும், உடல் குளிர்ச்சி பண்ணுற மாதிரியான உணவு எடுத்துக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நன்மை பயக்குங்க. சரி, எங்களை வந்து இன்னும் இந்த சூரிய பெயர்ச்சியை வலுவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடும், ஆதித்ய ஹிருதயம் கேட்கறதும், காலையில எந்திரிச்சு நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கு, இப்ப ஏதாவது புது விஷயங்கள் பண்ணலாமா, உங்களோட ஜாதகத்தை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதற்குரிய ப்ரொடெக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.